விஜயும் கிருஷ்ணா கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இந்த சொத்தை, அதாவது அந்த வீட்டை 6 பங்காக தான் பிரிப்போம். அந்த 6ல் ஒரு பங்கு உங்கள் 3 பேருக்கு கொடுப்போம். அதை வாங்கிக்கிட்டு போனால் போங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதா பண்ணிக்கோங்க, இதுக்கு மேலே எங்களால் வேறு எதுவும் பண்ண முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஜய் தனக்கு பிச்சை போடுற மாதிரி வெறும் ஒரே ஒரு பங்கு மட்டும் தரேன்னு சொன்னதை கேட்ட கிருஷ்ணாவும் கோவத்தில் இந்த விஷயத்த அவங்களோட அம்மா கிட்டேயே தங்கச்சிக்கிட்டே சொல்லிட்டு கண்டிப்பாக நான் 50-50 வாங்காமல் இந்த பிரச்சனையை விடவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட அம்மாவும் தங்கச்சியும் இந்த வீட்டில் எங்களுக்கு இருக்க சுத்தமாக பிடிக்கல, எல்லாரும் எங்களை ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க, இதுக்கு பேசாமல் நம்ம அவங்க கொடுக்குற பணத்தை மட்டும் வாங்கிட்டு இங்கேருந்து போயிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணா அவங்களோட பேச்சை கேட்குற மாதிரியே தெரியல. அவங்க இன்னுமே அந்த சொத்துல நிறைய பங்கை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி விஜய் மட்டும் எப்போவுமே கூலாக இருக்காங்க, ஏன் நம்ம கூலாக இருக்கக்கூடாதான்னு அவங்க இப்போதான் எல்லா பிரச்சனையுமே ஓரம் தள்ளி வச்சுட்டு அவங்களோட ப்ரெக்னன்சியை என்ஜாயே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பாட்டு போட்டால் அவங்களோட குழந்தை மூவ் ஆகுதோ அந்த பாட்டை ரொம்பவே ஜாலியாக கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரி காவேரி இவ்வளோ நாள் கழிச்சு குஷியாக இருக்கிறத தூரத்துலேருந்து பார்த்த விஜயும் என்ன விஷயம், என் பொண்டாட்டி ரொம்பவே குஷியாக இருக்கா போலையேன்னு அவங்க கிட்ட வந்து அவங்க கேட்குற பாட்டை கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க குத்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியும் இந்த பாட்டுக்கு தான் உங்கள் புள்ள மூவ் ஆகுறான்னு அவங்க உடனடியாக விஜயோட கையெடுத்து அவங்களோட வயிற்று மேலே வைக்க உடனே குழந்தை மூவ் ஆகிறத ஃபீல் பண்ணி பார்த்த விஜயும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே காவேரி கூட சேர்ந்து அதே பாட்டையே கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இவங்க 2 பேரும் உட்காந்து செம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கத தூரத்துலேருந்து 2 பேர் பார்த்துட்டு வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. இல்லை இல்லை 3 பேர். ஏன்னா ஒன்று கங்கா, இன்னொன்று அன்பு, இன்னொன்று கிருஷ்ணா. ஏன்னா கங்காவுக்கு தன்னோட புருஷன் தான் கூட இல்லை, அவர் பணத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு வெளிநாட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க 2 பேரும் அது எதை பற்றியுமே யோசிக்காமல் இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. நானும் தான் இங்கே கர்ப்பமாக இருக்கேன், என்னை பற்றி யாராவது கவனிச்சாங்களா? ஏன் அம்மா கூட இருக்கிற பிரச்சனையில் என்னை கவனிக்கவே மாட்டிக்கிறாங்க. எல்லாம் இந்த காவேரி கொடுத்து வச்சவன்னு சொல்லிட்டு காவேரி மலை வழக்கம் போல பொறாமையில் வயிற்று எரிச்சலோடு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அன்பும் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனையை வச்சு எப்படியாவது இந்த குடும்பத்தையும் அதுவும் இந்த விஜயையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம் நான் ஒரு பக்கம் பிளான் போட்டால் இவன் இவ பொண்டாட்டியோடு இவ்வளோ ஜாலியாக இருக்கான். இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருது. என் பையன் வெளியே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், ஆனால் இவன் இங்கே இவ்வளோ ஜாலியாக கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், இவனுக்கு நான் சரியான ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இந்த சொத்து பிரச்சனையை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு விஜயோட சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி மூணாவது ஆளான கிருஷ்ணாவும், நாங்கள் இவ்வளோ பிரச்சனை இருக்கோம், அதுவும் இந்த வீட்டில் எங்கள் அம்மாவையும் தங்கச்சியையும் அவ்வளோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே இவன்கிட்ட தெளிவாக சொன்னதுக்கப்புறமாவும் இவன் எங்களுக்கு ஏதோ ஒரு பங்கை பிச்சை போடுற மாதிரி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இப்போது அவன் அவன் பொண்டாட்டியோடு சேர்த்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கானா? சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நான் எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு பார்த்துருவோம். நான் கேட்குற பணத்தை கொடுக்குற வரைக்கும் இவங்க யாரையும் நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன்னு அவங்க வில்லத்தனமாக ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமும் தாத்தா பாட்டி இதை பார்த்துட்டு லைட்டாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் பாட்டியோட மனசுக்குள்ள விஜய் இப்படி கஷ்டப்படுறதுக்கு காவேரி தான் காரணம்னு ரொம்பவே கோவத்துலேயும் இருக்காங்க. அதை அப்பப்போ தாத்தா கிட்டேயும் ராதா கிட்டேயும் காட்ட தான் செய்கிறாங்க. பட் விஜய் கிட்ட இப்போ வரைக்கும் காட்டாம தான் இருக்காங்க. அதனால விஜயும் எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்னும் ஒரு நாள் இவங்க இங்கேருந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிய போகுதுன்ற சந்தோஷத்தோட நைட்டு டின்னரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ அங்கே வந்த பாட்டியும், என்ன விஜய் நீ கேட்ட ஒரு நாள் முடிய போகுது, என்ன நாளையோட அந்த குடும்பம் இங்கேருந்து கிளம்ப போதா என்ன? சாரதா உனக்கும் கிளம்புற ஐடியா இருக்கா இல்லையா? ஏன்னா இதுக்கு மேலேயும் நீங்கள் எல்லாரும் ஒன்றா இங்கே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதை நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். உடனே சாரதாவும், இல்லைங்க எங்களால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், நாங்கள் நாளைக்கு காலையிலேயே இங்கேருந்து கிளம்பி போயிடுறோம். தம்பி நீங்களும் எங்களை தயவு செஞ்சு இங்கே இருங்கன்னு கட்டாயப்படுத்த வேண்டாம், பிரச்சனை தான் முடிய போதில்ல, நாங்கள் நாளைக்கே கிளம்பி போயிடுறோம். உடனே விஜயும், ஒரு நிமிஷம் பிரச்சனை முடிஞ்சிருச்சான்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா தான் நான் யாரனாலும் இங்கேருந்து அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக, கிருஷ்ணா நான் சொன்னதை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் ஓகே தானே? நாளைக்கு நான் வக்கீலை கூப்பிட்றவா? ஏன்னா வக்கீல்கிட்டே இதை பற்றி எல்லாத்தையுமே சொல்லி டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண சொல்லிட்டேன். நாளைக்கு நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சைன் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், அப்புறம் மற்ற விஷயத்த நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு சேர வேண்டிய பணமும் உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ இதை கேட்ட சாரதாவும், என்ன அவங்களுக்கும் நீங்கள் சொத்துல பங்கு கொடுக்க போகிறீங்களா? அதுக்கு விஜயும் அவங்க கை பணத்தை தான் கொடுக்க போகிறோன்னு எல்லார் முன்னாடியும் சொல்ல முடியாததுனால அவங்கள கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயன்றதை நான் அப்புறமா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்ல காவேரியும் அவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சாரதா கிட்ட, அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, முதல்ல இவங்க பிரச்சனை முடியட்டும், அப்புறம் இந்த பிரச்சனைக்கு வரலான்னு சொல்ல சாரதாவும் விஜய்க்காகவும் காவேரிக்காகவும் கொஞ்சம் சைலண்டாக இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் கிருஷ்ணாவும் கோவத்தில் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி எங்களுக்கு சொத்துல 50-50 வேணும், அது மட்டும் இல்லாமல் தோட்டத்தை விற்ற பணம் இருந்துச்சுல்ல அதுலேயும் 50-50 வேணும், அப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டியை நான் விசாரிச்சிட்டேன், அதுவும் கொடைக்கானலில் தான் இருக்கான், அதை கூட இப்போது உங்கள் சொந்தக்காரங்க பசுபதி அவங்க தான் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்களாம், அதனால அதுலேயும் எங்களுக்கு பங்கு வேணும், இந்த எல்லா பங்கையும் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நாங்கள் நீங்கள் கேட்குற இடத்துல கையெழுத்து போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறோம். மற்றபடி வேறு எதுக்காகவும் உங்ககிட்ட நாங்கள் பிச்சை ஒன்றும் எடுக்கலன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உரிமையாக எங்களுக்கு சேர வேண்டியதை தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு ரொம்பவே திமிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு விஜய்க்கே லைட்டாக கோவம் வருது. இருந்தாலும் அவங்க கிருஷ்ணா கிட்ட, இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த முடிவையுமே எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் இதுக்கும் சம்மந்தம் தெரிவிக்கலனா இந்த பிரச்சனை எப்போவுமே முடியாது. தயவு செஞ்சு கொடுக்குற பங்கை வாங்கிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா கோர்ட் கேஸுன்னு அலையிறதுல எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வேற உங்ககிட்ட பணம் இல்லை அது இதுன்னு சொன்னீங்கல்ல, அப்போனா உங்களால் கேஸை மட்டும் எப்படி நடத்த முடியும் அப்படின்னு ஒரு சரியான பாயிண்ட் எடுத்து கேட்க, இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவும் கொஞ்சம் அமைதியாகிறாங்க. உடனே கிருஷ்ணாவோட அம்மாவும் அவங்களோட தங்கச்சியும், இங்கே பாருங்க, நீங்கள் எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுங்க, நாங்கள் நாளைக்கே கிளம்பி போயிடுறோம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி சொன்னாலும் உங்ககிட்ட புரியவே வைக்க முடியாது மட்டும் புரியுது. எனக்கு என் பையன் மட்டும் இருந்திருந்தா கூட நான் இங்கே வந்து நின்று இருக்க மாட்டேன். என்ன ஒரு பொண்ணும் பிறந்துட்டா. ஆனால் அந்த மனுஷன் எங்களுக்காக மட்டும் இல்லாமல் அவளுக்குமே ஒன்றுமே சேர்த்து வைக்காம போயிட்டாங்க. இப்போ எங்களால் அவளுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீங்களும் 4 பொண்ணுங்களை பெற்றவங்க தான். ஒரு பொண்ணை கரையேற்றுறது எவ்வளோ கஷ்டம்னு நான் சொல்லி உங்களுக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. என் கஷ்டம் என்னோடய போகட்டும், நாங்கள் எங்கேயாவது போய் தொலைகிறோம். உங்களுக்கு இதுக்கப்புறமா எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம். நீங்கள் தயவு செஞ்சு அந்த பங்கை மட்டும் கொடுத்துருங்க, நாங்கள் நாளைக்கு போயிடுறோம்னு அவங்க அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்க, இதை கேட்டுட்டு அத்தனை பேரோட மனசுமே லைட்டாக கரைஞ்ச மாதிரி தான் தெரியுது. ஆனால் கிருஷ்ணாவோ, என்னம்மா நீ என்னமோ அவங்க கேட்ட மாதிரியே பிச்சை எடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம நம்ம பங்கு தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நீங்கள் வேணா இந்த வீட்டில் ஒரு பங்கு கொடுங்க, எங்களுக்கு அது போதும். அப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாதில்ல, அப்போனா அது என்ன ப்ராப்பர்ட்டி என்ன ஏதுன்றதை விசாரித்து அந்த ப்ராப்பர்ட்டி மொத்தத்தையும் நாங்களே வச்சுப்போம். இதுக்கு சம்மந்தம்னா நாங்கள் இந்த பிரச்சனையை இப்போவே முடிச்சுக்கிறோம். என்ன இது ஓகே தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும் பரவாயில்ல, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்களே வச்சுக்கோங்க. என்ன ஆண்டி அத்தை உங்களுக்கெல்லாம் ஓகே தானே? அது எப்படி தம்பி எங்களுக்கு ஓகேவாகும்? என்னதான் அந்த மனுஷன் அந்த சொத்தை பற்றி எங்ககிட்ட சொல்லலைனாலும் அந்த சொத்துல எங்களுக்கு உரிமை இருக்குது. இப்போ எப்படி அந்த சொத்தை பங்கு போடுறோமோ அதே மாதிரி அதுலேயும் 6 பங்காக போடுங்க அப்படின்னு அவங்க இன்னும் இந்த பிரச்சனையை வளர்க்க ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு கிருஷ்ணா முதற்கொண்டு ஏன் விஜயே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டியும், என்ன சார்தா சொத்து சொத்து பணம் பங்குன்னு இப்போ இருக்கிற பிரச்சனையை முடிக்கிறத பார்க்காம இல்லாத சொத்துக்காக மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறீங்களா? இங்கே பாருங்க, இதுக்கு தான் சொன்னேன் இந்த குடும்பமே வேண்டான்னு. இப்போ பாருங்க, இந்த குடும்பம் சொத்துக்காக எவ்வளோ கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருடா விஜய், இப்போவே இவங்க அத்தனை பேரும் வீட்டை விட்டு வெளியே போகணும்.
அப்படி இல்லைன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கத்த ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் சாரதாவை ரொம்பவே அசிங்கமாகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கங்கா கோபத்தில் பாட்டியையும் திட்ட ஆரம்பிக்க மாறி மாறி எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கிருஷ்ணாவும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் எங்களை பிரச்சனையாக பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க விஜயும் கோவத்தில் எல்லாரையும் ஒரு நிமிஷம் அமைதிப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் சொல்கிறத யாருமே கேட்குற மாதிரி தெரியல. ஆனால் சாரதா தான், கங்கா கொஞ்சம் அமைதியாரு, இங்கே பாருங்கம்மா, எங்களுக்கு என்ன இருந்தாலும் மான மரியாதைன்னு ஒன்று இருக்குது. அது இப்படி போகும்போது எங்களாலெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. என்ன நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும் அவ்வளோதானே? ஏ வா கங்கா இப்போவே போகலான்னு அந்த நடு ராத்திரியில் வீட்டை விட்டு வெளியே போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும், ஆமாம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, மான மரியாதைன்னு வாய்களையே பேசுவீங்க, ஆனால் பணம் சொத்துன்னு வரும்போது எனக்கு அதை கொடு எனக்கு இதை கொடுன்னு நீங்கள் பல்ல இழிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறது எனக்கு ஒன்றும் புரியலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட காவேரியை வீட்டுக்கு எதுக்கு அனுப்பி வச்சிங்கன்னு எனக்கு இப்போ தானே புரியுது. நல்லா பெரிய பணக்காரங்க, இவங்க கிட்ட இருந்து எதையாவது சொத்தை பங்குக்கு கேட்கலாம் தானே வந்திருக்கீங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த சொத்துல ஒரு ரூபா கூட உங்களுக்கு மட்டும் இல்லை காவேரிக்கும் கிடைக்காது. முதல்ல என் பேர பையன் பிறக்கட்டும், அதுக்கப்புறமா அவனை வாங்கி வச்சுக்கிட்டு இவளையும் உங்க கூடயே துரத்தி விடுறேன்னு அவங்க இந்த விஷயத்த ஓப்பன் பண்ண, இதை கேட்டுட்டு காவேரி விஜய் முதற்கொண்டு அத்தனை பேருமே ஷாக் ஆக, தாத்தாவும் கல்யாணி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாருன்னு சொல்ல, ஆனா விஜயும் ஒரு நிமிஷம் தாத்தா, பாட்டி நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போ உங்க மனசுக்குள்ள இன்னுமே காவேரியை இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்ற எண்ணம் தான் இருக்கா? அப்போ உண்மையாவே நீங்க மனசார காவேரியை ஏத்துக்கவே இல்லையா? ஆமாண்டா, நான் காவேரியை ஏத்துக்கவே இல்லை. அவ வயிற்றுல வளர்ற இந்த குடும்ப வாரிசுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா அவளை என்னோட குடும்ப வாரிசை பெற்று கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு. அவ அவ குடும்பம் அவ தங்கச்சிங்கன்னு அப்படியே போய் தொலையட்டும். உனக்கும் வேணா நான் வேற கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்டா, நீ அதுக்கப்புறமாவது சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு அவங்க இப்படி தன்னோட சுயரூபத்தை காட்ட, இதை பார்த்துட்டு ஆடி போன காவேரியும் விஜயும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா அடுத்து என்ன நடக்க போகுது? பாட்டி எப்போ தான் திருந்த போகிறாங்க? அது மட்டும் இல்லாமல் பாட்டி எப்போ தான் விஜய் காவேரிக்குள்ளே இருக்க உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருக்க போகிறாங்க? எல்லாத்துக்கும் மேலே சாரதாவும் இதுக்கப்புறமாவும் இந்த பிரச்சனையை வளர்க்காம போய் தொலையட்டும், பங்கு தானே, அவரே போயிட்டாரு, அவர் சம்பாதிச்ச பணம் எதுக்குன்னு கொஞ்சம் மரியாதையோட யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கேட்குற பங்கை கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை எப்போதான் முடிச்சு வைப்பாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.